ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி சாப்பாடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு கல்லவீரியன் காலசாமி கோயிலில் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அதே கோயிலில் தான் இன்றைக்கி வந்து கிடா இறைச்சி சாப்பாடு பார்த்துக்கோங்க. அதனால நான் வந்து எங்கள் அண்ணன் பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன் பார்த்துடுங்க. இலை போட்டாச்சு, அப்புறம் வந்து தண்ணியும் வச்சாங்க. தண்ணி என்ன செஞ்சாச்சு, தெளிச்சாச்சு பார்த்துடுங்க. அடுத்தது வந்து நல்ல வரல அழகாக செங்கல்பட்டு அரிசியில் போகணும் சோறு கொண்டு வந்தாங்க பார்த்துடுங்க. சூப்பராக நல்லா வெந்திருந்து நல்லா சூடு பார்த்துடுங்க. அதில் எங்கள் அண்ணன் பசங்களுக்கு எல்லாருக்குமே வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் கொண்டு வந்து வச்சாங்க, அதாவது ஆட்டுக்கறி. ஏன்னா நல்லா கூட்டம், அதனால எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வைக்க முடியும் பார்த்துடுங்க. அப்புறம் வந்து சோறு வந்து எவ்வளோ கேட்டாலும் எங்கள் ஊர்லலாம் கொடுப்பாங்க பார்த்துடுங்க, சரியா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆனைக்கறி கொண்டு ஊற்றுனாவ. ஆனைக்கறின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, எலும்பை போட்டு ஏ அதாவது அந்த இறைச்சியில் உள்ள எலும்பு எல்லாத்தையும் போட்டு வைக்கக்கூடிய கறி தான் ஆனைக்கறி, சரியா. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துடுங்க. நல்லா விரசி எடுத்து ஒரு குழப்பு குழப்புன்னு அடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பையனுக்கு ஒரே சூடு சோறுலாம், அதனால எல்லாருக்கும் விரசி எடுத்து கொடுத்துட்டு மெதுவாக கிளம்பி வந்தேன் பார்த்துக்கிடுங்க. இதில் நல்லா சூடு. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு சின்ன பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போனால் முடியுமா, அங்கே போய் எல்லாரும் ஐஸ்கிரீம் வாங்கி கேட்டாவை கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.